தியாகராஜன் அவர்கள் தன்னுடைய இளமை கல்வியை தனது சொந்த ஊரில் பயின்று முதுநிலை கல்வியை PSG கல்லூரி கோயம்புத்தூர், இளநிலை முனைவர் பாரதிதாசன் யூனிவர்சிட்டி கோயம்புத்தூர், முனைவர் பட்ட ஆய்வு பாரதிதாசன் கோயம்புத்தூர், துணை கல்வியாக BEd Annamalai பல்கலைக்கழகம், PG diploma Annamalai பல்கலைக்கழகம், இதற்கும் மேலாக NET என்ற தேர்வையும் எழுதி ஆசிரியர் தகுதிக்கு தேர்வான அந்த தேர்வையும் நிலை பெறச் செய்து தனது பணியின் சம்பந்தமாக பல கல்லூரிகளில் தன்னுடைய பணியை செய்து தற்பொழுது நம் கல்லூரிக்கு மாணவ மாணவிகளுக்கு அறிவு தாகத்தை தீர்க்க வருமாறு அன்புடன் இருகரம் கூப்பி நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று தங்களின் சிறப்பு உரையை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். உண்மையிலேயே கடுமையான வெயில், குளிர்சாதன அறையில் இருந்து பேச்சை கேட்பது இந்த காலத்தில் எவ்வளவு கடினம் என்பதை பல நிலைகளிலும் அறிவேன். ஆனால் இப்பொழுது இந்த வெயில், அந்த பந்தலின் கீழ் இருக்கக்கூடிய வெப்பம் உங்களை எப்படி தாக்கும் என்பதையும் அறிவேன். தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகள் இருக்கின்றன, அதற்கும் நீங்கள் ஆர்வமாக இருப்பீர்கள். கல்வியினுடைய பசியை போக்க வருகை தந்திருக்கிறார் என அறிமுகப்படுத்தினார். உண்மையிலேயே ஒருவருக்கு எவ்வளவு கஷ்டம்னா, அதாவது பொண்ணு பார்க்க போகையில் ரொம்ப கூச்சப்படுவோம். ஏன்னா முத முத பொண்ணு பார்க்க போகிற எனக்கு அந்த அனுபவம் இல்லாத போச்சு. ஏன்னா எங்கள் மாமா பொண்ணு. ஆனால் நிறைய நண்பர்கள் பொண்ணு பார்க்க போகையில் கூட போயிருக்கேன், அவர் நிமிந்தே பார்க்க மாட்டாங்க. அது மாதிரி ஒருத்தர் மேடையில் வச்சுக்கிட்டு அவங்கள அறிமுகப்படுத்துகிறங்கிறது அவ்வளோ பெரிய கூச்சமான ஒரு நிகழ்வு. ஒவ்வொன்றையும் சொல்லையில் இத்தனைக்கும் நம்ம சொந்தக்காரங்களா தகுதியானவங்களா அப்படிங்கிறத எண்ணி பார்க்கையில் அதற்காக தகுதிப்படுத்தணும், இன்னும் நம்ம உழைக்கணுங்கிற ஒரு உணர்வை தருவதாக இது போன்ற அறிமுக உரை அமையும். அதுபோலவே என்னை அழைக்க முன்னால் சொல்கின்ற பொழுது மிகச்சிறந்த ஒரு கவிதை நடையோடு அழைத்தார் எங்கள் மாணவர். அனைவருக்கும் நன்றியை சொல்லி இப்பொழுது மிகச்சிறப்பான முறையில் முப்பெரும் விழா, கலை இலக்கிய விழா, விளையாட்டு விழா, இன்று மூன்றாவது நாள் ஆண்டு விழா, இப்படிப்பட்ட ஒரு அருமையான நிகழ்வினை யாரால் செய்ய முடியும்? துப்பாக்கிகளில் பல துப்பாக்கிகள் இருக்கின்றன. ஆனால் அனைவரும் துப்பாக்கி என்ற உடனே நினைவுக்கு வருவது AK.
AK-47 தான். அதுபோல ஏகேவாக இருந்து செயல்படக்கூடிய இந்த கல்லூரியினுடைய முதல்வர் அருமைக்கினிய அ. கார்முகிலன் ஐயா அவர்கள். அத்தகைய நான் வந்து அறையில் அமர்ந்திருக்கின்ற பொழுது பார்த்தேன், ஒரு திட்டமிடல், ஒரு நிகழ்ச்சி இப்படித்தான் இருக்க வேண்டும் என மிக அழகாக ஒழுங்காக திட்டமிட்டு அதனை தன்னுடைய சகாக்களுக்கு மிகச் சிறப்பாக எடுத்துச் சொன்னார். அது மட்டுமல்லாமல் நான் ஒரு நிகழ்வை, இப்பொழுது நடக்கின்ற நிகழ்வை எண்ணி அகமகிழ்ந்து போனேன். அவர் ஏன் ஏகே என புகழ காரணமானவர் என்பதற்கு ஆசிரியர் பெருமக்களை பாராட்டுவார்கள், அடுத்து அலுவல் நிலை பணியாளர்களை பாராட்டுவார்கள், அதற்கடுத்து பர்சார் என்று சொல்லக்கூடிய கல்லூரியில் இருக்கக்கூடிய கண்காணிப்பாளர் அவர்களை பாராட்டுவார்கள். ஏனென்றால் நமக்கு செல்லக்கூடிய நிதியை உடனடியாக தர வேண்டும். ஆனால் இந்த கல்லூரியை மிக தூய்மையாக வைத்திருக்கக்கூடிய கடைநிலை ஊழியர்கள் கூட பாராட்டப்பட வேண்டும் என அவர்களை அழைத்து பொன்னாடை அணிவித்து கௌரவித்த ஒரு மாண்புமிக மனித நேயர்தான் இன்றைய முதல்வர். அதனால் தான் நான் குறிப்பிடுகின்ற பொழுது அவர் AK-47 போல செயல்படக்கூடிய ஒரு மிகச்சிறந்த முதல்வர். அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். அதுபோலவே இந்த கல்லூரியில் பணி புரிகின்ற பல்வேறு துறைகளை சார்ந்த பேராசிரியர் பெருமக்கள், குறிப்பாக வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய அன்பிற்கினிய முனைவர் விஜய் ஆறுமுகம் ஐயா அவர்கள், அதுபோலவே முன்னிலை உரையினை மிக அழகாக தமிழோடு அவர் இயற்பியல் துறை மற்றும் வேதியியல் துறை தலைவராக இருந்தாலும் கூட தாய் தமிழாம் தனித்தமிழில் மிகச் சிறப்பாக தன்னுடைய முன்னிலையை உரையை வழங்கினார் விஜயலட்சுமி அம்மையார். அவருக்கும் நன்றியும் வணக்கமும். அதுபோலவே எங்களது அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பார்த்த பொழுதெல்லாம் மகிழ்வோடு எங்களோடு பழகிய அருமைக்கினிய பேராசிரியர் கலைச்செல்வன் அவர்கள் என்னை பலபட ஏதோ அந்த இணையத்தில் இருந்து எடுத்து என்னுடைய பயோடேட்டா அந்த தன்விவர குறிப்பை எடுத்து அறிமுகப்படுத்தினார். அவருக்கும் நன்றி. இறுதியாக நன்றியுரை நல்கக்கூடிய இளங்கோ அவர்கள், அதுபோலவே இங்கு மிகச்சிறப்பாக இணைப்புரை இன்று மும்மொழி என்று பல்வேறு நிலைகளில் சொல்லிக் கொண்டிருந்தாலும் கூட இருமொழி என்பது நமது உணர்வோடு கலந்தது. அந்த வகையில் தமிழுக்கு நிகராக தன்னுடைய குரல் வளத்தால் அழகான ஆங்கிலத்திலும் இணைப்புரை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கினிய ஆங்கிலத்துறை பேராசிரியர் சகோதரியார் அவர்களுக்கும் நன்றியும் வணக்கமும். அதுபோலவே இந்த நிகழ்விலை மிகச் சிறப்பாக இணைப்புரையினை எங்களது தமிழ் பல்கலைக்கழகம் எதற்கும் சோடை போனது கிடையாது. குறிப்பாக எங்களது அறிவியல் தமிழ் துறை ஒப்பற்ற ஒரு துறை. அந்த துறையில் இருக்கக்கூடிய நான் உங்களிடம் நீங்கள் துறை தலைவராக பயின்று பதவியேற்ற பிறகு பட்டம் பெற்ற நான் இவ்வாறு பணிபுரிந்து வருகிறேன் என்பதை மிக அழகாக தன் இணைப்புரையின் வாயிலாக எடுத்துச் சொல்லக்கூடிய அன்பிற்கினிய எங்களது மாணவர் உங்களது பேராசிரியர் முனைவர் பீமாராவ் ராம்ஜி அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். அதுபோலவே பல்வேறு துறைகளைச் சேர்ந்த பேராசிரியர் பெருமக்கள், இங்கு இருக்கக்கூடிய அன்பிற்கினிய மாணவ கண்மணிகள், அதுபோலவே இந்த உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஊரிலிருந்து எங்களது பல்கலைக்கழகத்தில் படித்து பட்டம் பெற்று செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவன நல்கை என்பது இன்று எட்டாத வரம், எட்டா கனி. அது அனைவருக்கும் கிடைக்காது. முன்பிருந்த நிலையில் பெயர் பட்டியலை அனுப்பி சிபாரிசு சென்றால் அதற்கான நிதி நல்கையை நல்குவார்கள். ஆனால் தாங்கள் தங்களுக்கான ஆய்வறிக்கையை அளித்து அதை வல்லுநர் குழு தேர்ந்தெடுத்து அதன் வாயிலாக சொற்பொருண்மை நோக்கில் 8 தொகை புற இலக்கியங்கள் என்கின்ற தலைப்பில் ஆய்வு செய்து உங்கள் மண்ணுக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய சித்தமல்லியைச் சேர்ந்த எங்களது ஆய்வு மாணவர், எங்களது பகுதியைச் சேர்ந்த உதவி பேராசிரியர் முனைவர் சே தேவி அவர்களுக்கும், இதுபோலவே வரலாற்றில் இடம் பிடிப்பதற்காக ஆவலோடு இங்கு பயின்று பட்டம் பெற காத்திருக்கக்கூடிய அன்பிற்கினிய இருபால் மாணவ கண்மணிகள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். அதுபோலவே தமிழ் துறையில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கினிய நண்பர் ராமமூர்த்தி அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். அதற்கடுத்து இத்தனையும் சொல்லி இன்னொருவரை சொல்லாமல் விட்டால் நான் பாவியாக கருதப்படுவேன். ஏனென்றால் இன்று இந்த இடத்தில் நான் நிற்கிறேன் என்றால் அதற்கு காரணம் எனது ஆருயிர் இளவல் அன்பிற்கினிய தம்பி Thamaraikannan அவர்கள். உண்மையிலேயே அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நான் பணிபுரிந்த காலத்தில் நாங்கள் இருவரும் அருகருகாமையில் இருக்கைக்காரர்கள். எப்பொழுதும் அண்ணா என்கின்ற சொல் மாறாமல் அழைக்கக்கூடிய அருமை தம்பி. சில பேர் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார்கள். ஆனால் தாமரையிடம் எப்பொழுதுமே அந்த தண்ணீரில் மிதக்கக்கூடிய தாமரை எப்படி மிக பிரகாசமாக ஒளி வீசிக் கொண்டிருக்கக்கூடிய மலர்ந்து மனம் வீசக்கூடிய ஒரு தன்மை பொருந்தியதோ அதுபோல ஒரு நல்ல உள்ளம், நல்ல மனம் படைத்தவர். நாங்கள் 2013ஆம் ஆண்டு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை அரசு எடுத்த பொழுது சிவதாஸ் மீனா அவர்கள், முன்னாள் தலைமை செயலாளர் அவர்கள் எங்களது பல்கலைக்கழகத்திற்கு நிர்வாக அதிகாரியாக வந்தார். அப்பொழுது பல்வேறு துறைகளை சார்ந்த பேராசிரியர்கள் எல்லாம் கருத்தரங்கம் நடத்த அனுமதி கேட்டார்கள். நாங்களும் எங்கள் துறை சார்பாக நான் இப்பொழுது புத்தூர் கல்லூரியில் பணிபுரிகின்ற கணேசன் மற்றும் விஜயகுமார் மூவரும் அனுமதி கேட்டோம். அப்பொழுது ஆசையோடு தம்பி தாமரையும் அண்ணா என்னையும் இணைத்துக் கொள்ளுங்கள் என்றார். அப்பொழுது இருந்த துறை தலைவர் 3 பேரே அதிகம், நீங்கள் இன்னொருவரை இணைக்க வேண்டாம் என சொன்னார். ஆனாலும் கூட தன்னை அந்த கருத்தரங்கில் 2 மிகப்பெரிய நூல்கள், காடெல்லாம் பிச்சிப்பூ கரையெல்லாம் செண்பகப்பூ என்ற இருபெரும் நூல்கள் வெளியிடப்பட்டன. அந்த நூல்களுக்கு நாங்கள் யாரிடமும் நன்கொடை பெறுவதில்லை என முடிவு செய்திருந்தோம். ஆனால் தாமரை அண்ணா, என்னுடைய ஒரு ரூபாயாவது நீங்கள் பெற்று இந்த கருத்தரங்கை நடத்த வேண்டும், அப்படி நடத்தினால்தான் நான் அகமகிழ்வேன் என அள்ளித்தந்த வள்ளலாக இருக்கக்கூடியவர் அன்பிற்கினிய தாமரை.
நான் எங்களது பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் பெருமக்கள் எல்லாம் அறிவார்கள், பத்திரிகை ஊடகங்களிலிருந்து கடந்த 2024 டிசம்பர் 28, 29ஆம் தேதி, 30ஆம் தேதி மிகச்சிறந்த பரபரப்பான செய்தி தமிழ் பல்கலைக்கழகத்திலிருந்து வந்தது. நான் 2 நாட்கள் கழித்து 30ஆம் தேதி பணியிடை நீக்கம் செய்யப்பட்டேன். கிட்டத்தட்ட பதிவாளராக 2.5 ஆண்டுகள் மாசற்ற ஒரு பணியினை செய்ததை பீமாராவ் ராம்ஜி என்னை அழைக்க கவிதை நடையில் சொன்ன வரிகள் பறைசாற்றும். ஆனால் அதற்கு தகுதியானவனா என இன்னும் நான் யோசித்து பார்க்க கடமைப்பட்டவன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மிக 2 மாதங்கள் சோர்ந்து போய் துவண்டிருந்த எனக்கு மீண்டும் மார்ச் 5ஆம் தேதி என்னுடைய அந்த பணி இடை நீக்கம் ரத்து செய்யப்பட்டு பணியில் இணைந்தேன். இணைந்திருந்த நான் சோர்ந்து கிடந்திருந்தாலும் கூட என்னை நான் பதிவாளராக இருக்கிறேன் என நினைத்து தாமரை அவர்கள் முதல்வர் ஐயா அவர்களிடம் சொல்லி அழைத்தார். ஆனால் நான் உடனடியாக ஒருவேளை பதிவாளராக இருக்கிறார், சிறப்பு நிகழ்விற்கு வரட்டும் என அழைத்திருப்பாரோ என கருதி அடுத்த வினாடியே அலைபேசியில் தொடர்பு கொண்டு, தாமரை, நான் இப்பொழுது பதிவாளராக இல்லை, பணியில் இணைவதற்கு இன்னும் அப்பொழுது நான் இன்னும் சேரல, இன்னும் 2-3 நாட்கள் ஆகும் என கருதுகிறேன், வேறு யாராவது இருந்தால் நீங்கள் இந்த நிகழ்விற்கு அழையுங்கள் என குறிப்பிட்டேன். அவர் அந்த செய்தியை முதல்வர் அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார். கண்டிப்பாக நம் நிகழ்வு நடப்பதற்குள் அவர் பணியில் சேர்வார், அவரைத்தான் அழைக்கிறோம் என அவர் முதல்வர் அவர்களும் உறுதி சொன்னார். அவர்களினுடைய உறுதி, தம்பி தாமரை என் மீது கொண்ட நம்பிக்கை, 5ஆம் தேதி பணியில் இணைந்தேன். 2 மாதங்களாக சோர்ந்து கிடந்த எனக்கு முதல் மேடையாக இந்த மணல்மேடு அரசு கல்லூரி மேடை அமைந்திருக்கிறது. இது உண்மையிலேயே நான் வாழ்க்கையில் கிடைத்த ஒரு பெரும் பாக்கியமாக தம்பி தாமரை எனக்கு தந்த ஒரு தங்க பரிசாக கருதி இப்பொழுது உரைக்குள் செல்லலாம் என கருதுகிறேன். உண்மையிலேயே நான் நீண்ட நேரம் பேசணும்னு நினச்சிக்கிட்டு நிறைய குறிப்புகளெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தேன். ஆனால் மாணவர்கள் எவ்வளவு கஷ்டத்தோடு சிரமத்தோடு இங்கு அமர்ந்திருப்பீர்கள் என்பதை நான் அறிவேன். இருந்தாலும் கூட ஏதோ அழைத்தார், சிறப்பு விருந்தினர் சில கருத்துக்களை எல்லாம் சொல்வார் என எதிர்பார்த்திருந்தோம். வந்தவர் சோடை போய்விட்டார், அழைத்த தாமரையும் அப்படித்தான் என அவரையும் சரி முதல்வரையும் நீங்கள் குறை சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக 3 கருத்துக்களை சொல்லி நிறைவு செய்யலாம் என கருதுகிறேன். ஒன்று, மாணவ செல்வங்களாகிய நீங்கள் வாழ்க்கையில் கடுமையான உழைப்பு, நேர்கொண்ட பார்வை, நிமிர்ந்த நன்னடை இருந்தால் முன்னேறலாம் என்பதற்கு 3 சிறு கதைகளை சொல்லி, கதைகள் அல்ல, உண்மையாக நடந்த நிகழ்வுகளை சொல்லி நிறைவு செய்யலாம் என கருதுகிறேன். ஒன்று, படிக்காமல் எழுத படிக்க மட்டுமே தெரிந்த ஒருவர் வாழ்க்கையில் எவ்வாறு முன்னேறினார். அடுத்து, வறுமை நிலையில் இருக்கக்கூடிய படித்து பட்டம் பெற்ற ஒருவர் தன்னுடைய முயற்சியினால் எவ்வாறு முன்னேறினார், அதற்கடுத்து எவ்வளவு சோர்வு வந்தாலும் எவ்வளவு தடங்கள் வந்தாலும் வாழ்க்கையில் எப்படி வெற்றி பெறலாம் என்பதற்கு மூன்று உண்மை நிகழ்வுகளை சொல்லி, நீங்கள் இந்த மூன்றையும் கடைபிடித்தால் எப்படி இப்பொழுது திரைக்கு வந்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறதோ டிராகன் என்ற திரைப்படம், அந்த திரைப்படத்தினுடைய கதைக்கருவை உள்வாங்கிய இந்த மூன்று நிகழ்வுகள் படித்தால் மட்டும் முன்னேறலாம், படிக்காமலும் முன்னேறலாம், அல்லது படிப்பு படிக்காமல் இருந்தால் புத்தி சாதுரியம் என்ற ஒரு சாதுரிய நிலை இருந்தால் முன்னேறலாம் என்ற மூன்றும் இந்த உண்மை நிகழ்வுகளில் உட்பொதிந்திருக்கின்றன. அதனை எடுத்து நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற வாழ்த்தி, முதலாவதாக ஒரு கணிப்பொறி நிறுவனம். அந்த கணிப்பொறி நிறுவனத்தில் துடைப்பதற்கான, அதாவது கணிப்பொறி நிறுவனத்தை தினந்தோறும் துடைத்து சுத்தம் செய்து இப்பொழுது இங்கு அழைத்து பாராட்டப்பட்டார்களே அந்த கடைநிலை ஊழியர்கள் என இந்த வளாகத்தை தூய்மையாக வைத்திருக்கக்கூடிய அந்த துப்புரவு பணியாளர் பணிக்கு ஆள் எடுக்கிறார்கள். ஒரு மிகச்சிறந்த மிக உயரிய ஒரு கணிப்பொறி நிறுவனத்தில் அந்த வேலைக்கு பல பேர் வருகிறார்கள். வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரிடமும் அந்த என்னென்ன அந்த சுத்தம் பண்ணக்கூடிய பொருட்களை எல்லாம், அந்த ஆசிட், மேலும் அந்த அதுபோல் இருக்கிற அந்த பினாயில் போன்றவற்றை எல்லாம் கொடுத்து இவர்கள் எவ்வாறு அந்த அறையினை கழிவறையை சுத்தம் செய்கிறார்கள் என சோதிக்கிறார்கள். அதில் ஒருவர் மட்டும் மிக நுட்பமாக மிக அழகாக கொடுத்த அந்த பொருள்களில் குறைவானவற்றை கொண்டு மிக நிறைவாக தனது பணியினை முடிக்கிறார். அவர் தேர்வாகிறார். தேர்வானவுடன் கணிப்பொறி நிறுவனம் என்பதால் அவருக்கு பணி நியமன ஆணை, அதாவது அப்பாயின்மெண்ட் ஆர்டரை அனுப்புவதற்கு மின்னஞ்சல் முகவரி, இமெயில் ஐடியை கேட்கிறார்கள். அவர் மிக குறைவான ஒரு 8-9ஆம் வகுப்பு படித்தவர். அவரிடம் மின்னஞ்சல் முகவரி இல்லை. அவர் உடனே சொல்லுகிறார், என்னிடம் அது போன்ற ஒரு முகவரி இல்லை ஐயா, வீட்டு முகவரி வேண்டுமானால் இருக்கிறது என சொல்கிறார். மின்னஞ்சல் முகவரி கூட இல்லாத உங்களை கணிப்பொறி நிறுவனத்தில் துடைப்பார் பதவிக்கு எடுத்தால் நாளை நாங்கள் அனுப்பக்கூடிய செய்தியை, தகவலை நீங்கள் அதில்தான் பெற வேண்டும். ஏனென்றால் பேப்பர் லெஸ், காகிதமில்லா கடித போக்குவரத்து என்ற நிலையை அரசு முன்னெடுத்து வரக்கூடிய நிலையில் கடிதம் உங்களுக்கு வராது, மின்னஞ்சல் முகவரி இல்லாத உங்களை பணியில் எடுக்க மாட்டோம் என அந்த நிறுவனம் அறிவிக்கிறது. சோர்ந்து போய் வெளியில் வருகிறார். என்ன செய்யலாம் என யோசிக்கிறார். தன்னிடம் பையில் இருக்கக்கூடிய பணத்தை பார்க்கிறார். ஒரு 500 ரூபாய் இருக்கிறது. என்ன செய்யலாம் என கருதிய அவர் 500 ரூபாய்க்கு வெங்காயம் வாங்குகிறார்.
500 ரூபாய்க்கு வாங்கிய வெங்காயத்தை தெரு தெருவாக வீடு வீடாக சென்று கொஞ்சம் கூடுதல் லாபம் வைத்து விற்கிறார். பின்னாடி ஏதோ சத்தமாக இருக்குது, என்ன கஷ்டமாக தான் இருக்கு, கொஞ்சம் கேளுங்க. ஏன்னா அழைத்த அவர்களை அல்லது இதெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் கடைபிடிங்க. இந்த பொறுமை கூட இல்லாமல் நாம் இருந்தால் நாளைக்கு உச்சத்தை அடைவது கடினம். அந்த வகையில் அந்த விற்ற வெங்காய பணத்திலிருந்து 500, 700 ரூபாய், 800 ரூபாய் கிடைக்கிறது. அந்த 200 தன்னுடைய குடும்ப செலவுக்கு வைத்துக்கொண்டு மீண்டும் 500 ரூபாயை முதலீடு செய்கிறார். இப்படி படிப்படியாக தினந்தோறும் தனக்கு வரக்கூடிய அந்த தொகையில் முதலீடு செய்து தனது ஒரு பெரிய வெங்காய வியாபாரியாக ஆகிறார். அவர் வெங்காய வியாபாரம் செய்த அவர் வேறு எந்த காய்கறியை வாங்கி விற்கவில்லை, வெங்காயம் மட்டுமே. அதில் எந்தெந்த மாநிலத்தில் எப்படி குறைந்த விலையில் வெங்காயம் கிடைக்கும் என்பதையெல்லாம் தன்னுடைய நண்பர்கள் மூலமாக கேட்டறிகிறார். ஏனென்றால் மிகச்சிறந்த படிப்பறிவு அவருக்கு கிடையாது. கேட்டறிந்த அவர் அதை பெற்று மிகச்சிறந்த ஒரு பெரிய நகரில் சொல்லக்கூடிய ஒரு வெங்காய வியாபாரியாக வருகிறார். உடனே அங்கே இருக்கக்கூடிய வங்கிகள் எல்லாம் இப்போ முதலீடு டெபாசிட் செய்ய சொல்லி இப்போ கூட நம்ம ஆசிரியர்கள் எல்லாம் நிறைய பேங்க் மேனேஜர்ஸ் எல்லாம் கேட்பாங்க. அதுபோல ஒரு பணக்காரர் அவரிடம் சென்று அவர் பெற்ற அந்த லாபத்தை வங்கியில் முதலீடு செய்யலாம் கேட்கலாம் என அவரிடம் சென்று கேட்கிறார்கள். கேட்ட உடனே அவரும் சம்மதிக்கிறார். அவர் அனைத்தையும் எழுதி கொண்டு, ஐயா, எங்களுடைய வங்கி பரிவர்த்தனையை, எங்களுடைய வங்கி செய்தியினை உங்களுக்கு அனுப்ப உங்களது மின்னஞ்சல் முகவரியை தாருங்கள் என கேட்கிறார்கள். இமெயில் ஐடி. அப்படியா, அது இருந்தா ஐயா நான் முன்னாடியே வேலைக்கு போயிருப்பேனே கம்ப்யூட்டர் கம்பெனிக்கு. அப்படியா என கேட்கிறார். கேட்ட உடனே அது இருந்திருந்து அந்த முகவரியை தந்திருந்தால் நான் இந்நேரம் அந்த கணிப்பொறி நிறுவனத்தில் துடைக்கக்கூடிய துப்புரவு பணியாளனாக இருப்பேன். ஆனால் மின்னஞ்சல் முகவரி இல்லாத நான் இன்று முகவரியோடு வாழ்கிறேன் என்றால் அதற்கு காரணம் அன்றைய ஏமாற்றம் என்னை வாழ்க்கையில் லட்சியம் உடையவனாக ஆக்கி இன்று மிகச்சிறந்த ஒரு பணக்காரனாக ஆக்கியிருக்கிறது என்ற ஒரு செய்தியை சொன்னார். இது படிக்காத ஒரு அடிப்படை படிப்பை தெரிந்தவன். அதுபோலவே நீங்கள் கேரளாவில் இருக்கக்கூடிய மூணாரை கேள்விப்பட்டிருப்பீர்கள். மூணாறு மிகச்சிறந்த ஒரு சுற்றுலாத்தலம். அந்த மூணாறில் இருக்கக்கூடிய ஒருவர் தான் ஸ்ரீநாத் என்பவர். இது உண்மையிலேயே மேல் சொன்னதும் நடந்தது, இப்பொழுது இருப்பதும். இன்றும் அவர் திருச்சூர் மாவட்டத்தினுடைய ஆட்சியராக இருக்கிறார். அந்த ஸ்ரீநாத் அவர்கள் ஒரு வறுமை நிலையில் தினந்தோறும் கூலி வேலை செய்து படிக்கக்கூடிய இன்று இங்கு வரக்கூடிய மாணவ கண்மணிகள் கூட ஒரு சிலர் அந்த நிலையில் இருப்பார்கள். அதற்காக கவலைப்படாதீர்கள். எப்படியும் இந்த உயரிய நிலையை அடைய விடாமுயற்சி என்பது இருந்தால் விஸ்வரூப வெற்றி என்பது கிடைத்தே தீரும். அந்த வகையில் அந்த ஸ்ரீநாத் அவர்கள் 12ஆம் வகுப்பு முடித்து பட்டப்படிப்பை இது போன்ற கல்லூரிக்கு சென்று நேரடியாக படிக்கவில்லை, அஞ்சல் வழியில் படித்தார். அஞ்சல் வழியில் படித்து முடித்து ஒரு இளங்கலை பட்டத்தை பெறுகிறார். பட்டம் பெற்ற அவரால் தொடர்ந்து படிக்க இயலவில்லை. உடனே அங்கு இருக்கக்கூடிய எர்ணாகுளம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ரயில்வே நிலையத்திற்கு போர்ட்டர் சுமை தூக்கியாக செல்கிறார். தினந்தோறும் சுமை தூக்கி தன்னுடைய குடும்ப சுமையை, குடும்ப பாரத்தை சுமக்கிறார். அவ்வாறு சுமக்கக்கூடிய அவருக்கு நாளடைவில் திருமணம் நடைபெறுகிறது. ஒரு அழகான பெண் குழந்தை பிறக்கிறது. குழந்தை பிறந்த அவரால் மருத்துவ செலவு, குடும்ப செலவு கூடிக்கொண்டே செல்கிறது. குடும்பத்தை நடத்த முடியவில்லை, வறுமை வாட்டுகிறது. பகல் நேரம் மட்டுமே சுமை தூக்கி குடும்பத்தை சுமந்த அவர் இரவு நேரமும் இரண்டு வேளையும் சுமை தூக்குகிறார். அதுவும் போதவில்லை. நண்பர்கள் எல்லாம், நீ தான் பட்டப்படிப்பை முடித்திருக்கிறாயே, ஏதாவது ஒரு கோச்சிங் சென்டர், அதாவது ஸ்டடி சென்டருக்கு சென்று நீ ஒரு டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம் எல்லாம் எழுதலாமல்ல என சொல்கிறார்கள். அதற்கான வசதி அவரிடம் இல்லை. அந்த நிலையில்தான் அனைத்து ரயில் நிலையங்களிலும் டிஜிட்டல் இந்தியா என்கின்ற ஒரு திட்டம் அறிமுகமாகிறது. அனைத்து ரயில் நிலையங்களையும் ஒய்ஃபை கனெக்ஷன் என்று சொல்லக்கூடிய அந்த இணைய இணைப்பை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறார்கள். இப்போ நம்மளாம் ஒய்ஃபை கனெக்ஷன் இருந்ததுன்னா, நான்லாம் போய் ரூமில் நேற்று கூட தாமரை இங்கே ஏஞ்சல் பேலஸில் ரூம் போட்டார். போட்ட உடனே நம்மக்கிட்ட நெட்டு வந்து தீர்ந்துடும், 2 GB தான். சரி, அங்கே இருக்கக்கூடிய ஃப்ரீ ஒய்ஃபையை வாங்கி பார்க்கலான்னு சொல்லி அந்த பாஸ்வேர்டு அந்த இதை வாங்கி போட்டு உடனடியாக ஆக்டிவேட் பண்ணி நான் என்ன பண்ணுறேன், ஃபேஸ்புக் பார்க்குறேன். முகமே இல்லாத, முகவரி இல்லாதவர்களினுடைய முகநூல்களில் இருக்கக்கூடிய செய்திகளை படிக்கிறேன். அதுபோலவே வாட்ஸ்அப்பில் செய்தி அனுப்புகிறேன். இது போன்ற மகிழ்வுக்காக பயன்படுத்துகிறேன். சில பேர் அதைத்தான் செய்கிறாங்க, அதெல்லாம் தவறு. ஆனால் அந்த ஸ்ரீநாத் அப்பொழுது அறிமுகமாகக்கூடிய அந்த ரயில் நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ரீ ஒய்ஃபை கனெக்ஷனை பயன்படுத்தி தன்னுடைய அலைபேசி செல்போனில் இருக்கக்கூடிய அத்தனை ஆண்டுகளாக, எத்தனை ஆண்டுகள் குரூப் 1 தேர்வு நடந்ததோ அந்த குரூப் 1 தேர்வினுடைய வினாக்களை எல்லாம் டவுன்லோட் செய்து பதிவிறக்கம் செய்து அதனை பிரிண்ட் செய்து, அதாவது பதிவு செய்து ஒரு கம்ப்யூட்டர் சென்டரில் கொடுத்து பிரிண்ட் எடுக்கிற வசதி கூட அவர்கிட்ட இல்லை. அதையெல்லாம் தன்னுடைய அலைபேசியிலேயே இடைவிடாது அந்த சுமை தூக்கக்கூடிய நேரம் போக இடைவிடாது படித்து தொடர்ந்து அந்த ஐஏஎஸ் தேர்வினை எழுதுகிறார். 2 முறை 3 முறை தோல்வி அடைகிறார். ஒரு முறை தேர்வில் வெற்றி பெற்று நேர்முக தேர்வில் தோல்வி அடைகிறார். விடாமுயற்சி செய்கிறார். முயற்சி செய்த அவர் இன்று இந்திய ஆட்சிப்பணியராக ஸ்ரீநாத் ஐஏஎஸ் என்கின்ற ஒரு உயரிய நிலையில் இருக்கிறார்.
எப்பொழுதுமே இதுதான், நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்துகிறோமோ, வாய்ப்பை பயன்படுத்துகிறவர்கள் மட்டுமே வாழ்வில் முன்னேற முடியும் என்பதற்கு ஸ்ரீநாத் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த உதாரணம். அதற்கடுத்து மூன்றாவது, இதோடு முடித்துக் கொள்கிறேன், தைரியமாக இருங்கள். மூன்றாவது, மூங்கில் கேள்விப்பட்டிருப்பீர்கள். மூங்கிலை எந்த நாடு கண்டுபிடித்தது தெரியுமா? யாருக்காவது தெரிஞ்சு சொன்னீங்கன்னா மேடையில் கௌரவிக்கப்படுவீங்க, உங்கள் முதல்வர் சிறப்பு செய்வார். யாரோ சொன்னாங்க, வெரி குட், சீனா. மிக சிறப்பாக அந்த மாணவிக்கு ஒரு பலத்த கரவொலியை தட்டுங்க. சீனா நாடுதான். நான் கூட 2-3 பேர் எங்கள் பசங்கிட்டெல்லாம் நேற்று இந்த செய்தியை படித்த உடனே கேட்டேன், ஒருத்தர் கூட சொல்ல. உண்மையிலேயே இந்த மணல்மேடு மிகச்சிறந்த ஒரு குன்றாக இருந்து மிகச்சிறந்த அறிவாளிகளை உருவாக்குகிறது. கண்டிப்பாக சொன்னவங்க மேடைக்கு வந்து இதை பேசி முடிச்சதே சிறப்பை பெற்றுக்கணும். அந்த வகையில் சீன நாடுதான் மூங்கிலை முதல் முதலாக கண்டுபிடித்தது. சீன நாடு அந்த விவசாயிகளிடம், அங்கு இருக்கக்கூடிய சீனர்களிடம் அந்த ஹைபிரிட் என்று சொல்லக்கூடிய அந்த வீரியம் மிக்க ஒரு விதையினை உருவாக்குகிறது. உருவாக்கி தந்த விதையினை சீனாவில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளுக்கும் தருகிறார்கள். நீங்கள் இதனை பயிரிட்டு நீங்கள் விளைச்சலை தாருங்கள். அது மூங்கில் என்பதையெல்லாம் சொல்லவில்லை, இது ஒரு பயிர், பயிரிடுங்கள் என சீன அரசு தருகிறது. அந்த மூங்கில் விதையை பெற்ற விவசாயிகள் அனைவரும் பயிரிட்டார்கள். தங்களுடைய நிலப்பரப்பு, யாருக்கு ஒருவர் 1 ஏக்கர் 2 ஏக்கர் அவர்களுடைய செல்வாக்குக்கு தகுந்த அளவு பயிரிடுகிறார்கள். பயிரிட்ட அந்த மூங்கில் விதை 1 நாள், 2 நாள், 3 நாள், 1 மாதம், 2 மாதம், 3 மாதம், இப்படி நாள் கணக்கு, வாரக்கணக்கு, மாத கணக்கு என அப்படியே ஆண்டுகள் உருண்டோடுகின்றன. முற்றிலுமாக அனைவரும் அதனை கைவிட்டு விட்டார்கள். ஆனால் ஒரே ஒரு விவசாயி மட்டும் தொடர்ந்து போராடினார். தினந்தோறும் அந்த பயிரிட்ட அந்த மூங்கில் விதைகள் பயிரிட்ட அந்த பகுதிக்கு நீர் பாய்ச்சுகிறார். 5 ஆண்டுகள் நிறைவடையக்கூடிய சூழ்நிலையில் அப்படியே மண் வெடிக்கிறது. அப்படியே வெடித்த அந்த மண்ணிலிருந்து ஒரு முளை விடுகிறது, அரும்பு துளிர்கிறது. எப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சி! அதாவது கம்பராமாயணத்தில் ஒரு வரி வரும், பிரிந்தவர் கூடினால் பேசவும் தோன்றுமோ. அதாவது சந்திக்காத இருவர், அது காதலர்களாக இருந்தாலும் சரி, தாய் மகனாக இருந்தாலும் சரி, எந்த நிலை உறவாக இருந்தாலும் சரி, பிரிந்தவர் கூடினால் எப்படி பல ஆண்டுகளுக்கு பிறகு தாமரையை சந்தித்த நான் மகிழ்ந்தேனோ, அதுபோல அந்த விவசாயி 5 ஆண்டுகளாக கடுந்தவம் இருந்து அந்த கிடைத்த அந்த விதையை முளைத்ததைக் கண்டு மகிழ்ச்சி அடைகிறார். அந்த தன்னுடைய கிட்டத்தட்ட 10 ஏக்கர் பரப்பளவில் பயிரிட்ட அனைத்து அந்த மூங்கில் அந்த விதைகள் எல்லாம் துளிர்விட்டு வருகின்றன. 5 ஆண்டுகள் காத்திருந்த அவருக்கு 6 வாரங்கள், 1.5 மாதங்களில் 90 அடி மூங்கிலாக வளர்கிறது. எப்படி பொறுத்திருந்த காத்திருந்த அவருக்கு மகிழ்ச்சி என்பது மிகச்சிறப்பான ஒரு மாபெரும் வெற்றியாக கிடைக்கிறது. அதுதான் உண்மையிலேயே பொறுத்திருந்து காத்திருந்து நாம் ஒரு காரியத்தை செய்தால் உடனே இன்ஸ்டன்ட். எப்படி நம்ம இன்னைக்கு ஒரு வேலையை செஞ்சால் சாயந்தரம் பணம் கிடைக்கணும் அப்படின்னா அதெல்லாம் முடியாது. அதெல்லாம் கந்து வட்டி நாள் வட்டி நிலைக்காது. எப்பொழுதுமே பொறுமையாக காத்திருந்து கிடைக்கக்கூடிய வெற்றி என்பது நிரந்தரமானது. அவருக்கு அந்த மூங்கில் அந்த 6 வாரங்களில் நிறைவடைந்ததா? இல்லை. தொடர்ந்து கிட்டத்தட்ட 15-20 கட்டைகள் வெட்டி மீண்டும் மீண்டும் துளிர்விட்டு சீனாவினுடைய மிக பெரும் கோடீஸ்வரனாக உருவானார். அதுதான் அருமைக்கினிய மாணவ கண்மணிகளே, எப்பொழுதும் படித்த ஒருவர் எப்படி ஆட்சியரானார், படிக்காத கடைநிலை படிப்பை மட்டுமே ஒரு மின்னஞ்சல் முகவரி கூட இல்லாத ஒருவர் எப்படி ஒரு மிகச்சிறந்த தொழிலதிபராக உருவானார். பொறுமையோடு காத்திருந்த உங்கள் பகுதி தெரியும். இந்த மணல்மேடு பகுதியாக இருந்தாலும் சரி, சீர்காழி போன்ற பகுதிகளாக இருந்தாலும் சரி, உழவர்கள் எல்லாம் விதைப்பார்கள். விதைத்து நெல் விளைச்சல் அறுவடைக்காக காத்திருக்கும். அந்த சமயத்தில் அடைமழை கொட்டும். உடனே அனைத்து பயிர்களும் நாசமாகும். உடனே விவசாயி துவண்டு போய் தங்களை வாழ்க்கையை முடித்துக் கொள்ளலாம் என கருதினால் அன்றோடு அவருடைய குடும்பம் கேள்விக்குறியாகி அந்த குடும்பமே முன்னேற்றம் இல்லாத சூழ்நிலை உருவாகும். இருந்தாலும் தொடர்ந்து போராடி எத்தனை இயற்கை அழிவுகள் வந்தாலும் அதனை எல்லாம் தாங்கி வெற்றி பெற்றவர்களாக சமூகத்தில் வர வேண்டும் என உங்கள் தாய் தந்தையர் எல்லாம் எப்படி வயல்வெளியில் கஷ்டப்படுகிறார்களோ அதுபோல நீங்களும் உங்களுடைய படிப்பு பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது. படித்திருக்கக்கூடிய கல்வி எப்படி தான் ஈன்ற மகன்களில் 5 மகன் இருந்தாலும் கூட படித்தவன் எவனோ அவனிடமே தலை வணங்குவான். நாட்டினுடைய அரசன் கூட கற்றவனிடம் தலை சாய்ந்து நடப்பான். அந்த வகையில் கல்வி கற்ற ஒரு மாமேதைகளாக எப்படி உங்கள் பகுதியில் இருந்து செம்மொழி நிறுவனத்தினுடைய நல்கை பெற்று மிகச்சிறந்த ஒரு பட்டதாரியாக உருவானார்களோ அதுபோல பல பட்டதாரிகள் எல்லாம் இந்த மணல்மேடு கல்லூரியிலிருந்து உருவாவார்கள். காரணம், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். கேட்ட உடனே எங்களது தமிழ் பல்கலைக்கழக என்னிடம் பயிலக்கூடிய ஆய்வு மாணவர்கள் கூட நேற்று சொல்லாத விடையை உடனடியாக சொல்லி அதிசயம் ஏற்படுத்தி தந்த அருமையான கல்லூரி இது. இந்த கல்லூரி ஒரு வரலாற்றை உருவாக்கும். அதுபோலவே கார்முகிலன் ஐயா அவர்கள் தலைமையில் இயங்கக்கூடிய இந்த ஆசிரியர் படை, அலுவல் நிலை பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள், தலை சிறந்த ஒரு கல்லூரிகளாக மணல்மேடு கல்லூரி திகழும். நேக் என்கின்ற தர மதிப்பீட்டு குழுவிற்கு இந்த கல்லூரி சென்றால் A++ என்கின்ற உயரிய நிலையை அடையும். அதற்கான அனைத்து கூறுகளும் இருக்கின்றன. நல்லபடியாக இந்த பயணம் முடிந்த பயணமாக இல்லாமல் விடியலை நோக்கிய வெற்றி பயணமாக அமைய, விடியலை நோக்கிய வெற்றி பயணமாக அமைய வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். வணக்கம்.
Thank you so much, sir. Such an inspiring speech. Thank you so much. Rahmat Nisa ma'am.
இப்பொழுது விடை சொன்ன மாணவி முதல்வர் ஐயா அவர்களிடம் திருக்கரங்களிலிருந்து பொன்னாடையை பெறுவார்கள். எனக்கு வழங்கிய அந்த பொன்னாடையை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
Sir, it was actually told by Rahmat Nisa ma'am.